ஒரு காட்டில் அழகான யானை குடும்பம் ஒன்று வாழ்ந்து வந்துச்சாம். அந்த குடும்பத்தில் ஒரு அப்பா, அம்மா, ஒரு அக்கா, ரெண்டு தம்பி அப்படின்னு 5 பேர் வாழ்ந்து வந்தாங்களாம். அவங்க அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற நிலத்திலேயே விவசாயம் செஞ்சு, அறுவடை செஞ்சு, சமைச்சு, அதையே சாப்பிட்டு வாழ்ந்து வந்தாங்களாம். இப்படியே காலங்காலமாக வாழ்ந்து வர அவங்க அவங்களுக்குன்னு இருக்கிற தோட்டத்தில் காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் அப்படின்னு எல்லாத்தையுமே விவசாயம் செஞ்சு அதை அறுவடையும் செஞ்சு அதை சமைச்சு சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்களா. இப்படியே நாட்கள் கடந்து போக போக டெய்லியும் வயலுக்கு போகிறது, விவசாயம் செய்கிறது, அதை அறுவடை செய்கிறது, அதை சாப்பிட்றது அப்படின்னு சந்தோஷமாக வாழ்ந்து வந்த கிட்டு குடும்பம். அந்த குடும்பத்தில் கிட்டு ரொம்ப குட்டி பையன். அவன்தான் வீட்டுக்கு செல்ல பிள்ளையும் கூட. அப்பா அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவான். அவன் ரொம்ப நல்ல பையனாகவும் இருப்பான். அப்படிதான் அப்பா கூட தோட்டத்துக்கு போயிட்டு அப்பா சூரியகாந்தி விதைகள் எல்லாம் அறுவடை செய்ய கிட்டு அவருக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணான். கிட்டுவும் அவங்க அப்பாவும் இப்படியே டெய்லியும் அவங்க தோட்டத்துக்கு போய் விவசாயம் செய்வாங்க. கிட்டு என்ன பண்ணுவான் தெரியுமா? அவங்க தோட்டத்துக்கு போய் கூடைகள் எடுத்து கூடையில் அன்னைக்கு எந்தெந்த காய்கறிகள்லாம் அறுவடை செய்யணுமோ அதையெல்லாம் பறித்து அவனோட கூடையில் சேகரிப்பான். சேகரித்து கொண்டு வந்து அவங்க அம்மா கிட்ட கொடுப்பான். கொடுத்துட்டு பிறகு கிட்டு அந்த வயலுக்கு போய் பயிர்களுக்கு இடையில் இருக்கிற களையை சுத்தம் பண்ணுறதுக்காக மண்வெட்டி எடுத்து ஒவ்வொரு பயிருக்கு இடையில் இருக்கிற ஒவ்வொரு பில்லாக பார்த்து சுத்தம் பண்ணுவான். இப்படியே பண்ணுற கிட்டு ரொம்ப நல்ல பையனாக வாழ்ந்து வந்தான். டெய்லியும் தோட்டத்துக்கு போய் களை எடுப்பான், அறுவடை செய்வான், பழங்களை பறிப்பான். இதையே அவன் ஒரு பழக்க வழக்கமாக வச்சுருக்கான். இது ரொம்ப நாள் நல்ல விஷயமாவே நடந்துட்டுருக்கு. கிட்டுவும் அவங்க அப்பாவும் தோட்டத்துக்கு போய் அறுவடை செஞ்ச தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் அதை எல்லாத்தையும் ஃப்யூச்சரில் சாப்பிட்றதுக்காக சேகரித்து வைக்கிறாங்க. இதையே தொடர்ச்சியாக பண்ண கிட்டு ஒரு நாள் வயலில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு இடி, மின்னல், மழை அப்படின்னு ஜோன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஒரே இடி சத்தம், புயல் காத்தா வீச ஆரம்பிச்சது. ஒருத்தரும் கண்ணுக்கு தெரியல. கிட்டு என்ன பண்ணா, எங்கேயோ காணாமல் போயிட்டான். கிட்டு கூட விளையாடி வந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அச்சச்சோ கிட்டு எங்க, கிட்டு எங்க, ஐயோ கிட்டுவை காணோம், யாராவது போய் அவங்க வீட்டில் சொல்லுங்க, கிட்டு இங்கே இல்லை, கிட்டு காண போயிட்டான் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சாங்க. வழி தெரியாமல் மாறி போன கிட்டு ஒரு காட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டான். அங்கே பார்த்தா சிங்கம், புலி, கரடி, நரி அப்படின்னு எல்லா விலங்குகளுமே இருக்கு. அதை பார்த்து கிட்டுக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு.
ஒரே சத்தம், பறவைகள்லாம் கத்துற சத்தம், புயலில் விலங்குகள் எல்லாம் வேகமாக ஓடுது, ஒரே சத்தமாக கேட்குது, நரியெல்லாம் குலைக்குது. தூரத்தில் சிங்கம் ஒன்று கிட்டுவை பார்த்துட்டே இருக்கு. அதை பார்த்து கிட்டுக்கு அச்சச்சோ, சிங்கம் நம்மளை சாப்பிட போகுதுன்னு நினச்சி ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பித்தான், ஓட ஆரம்பித்தான், ஓடிக்கிட்டே இருந்தான். அப்படி ஓடிக்கிட்டே இருந்த கிட்டுக்கு ரொம்ப தூரம் ஓடினதுக்கு பிறகு ரொம்ப தண்ணி தாக எடுக்க ஆரம்பிச்சுது. தண்ணி குடிக்கலான்னு குளத்துக்கு பக்கத்தில் போனால் அங்கே நிறைய விலங்குகள் கிட்டுவை பார்த்து, யார் நீ, இங்கே எதுக்கு வந்த, இங்கே வரக்கூடாது போன்னு விரட்ட ஆரம்பித்தாங்க. அதை பார்த்து கிட்டுக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. ஓடுனா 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 காட்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கான். வழி தெரியாமல் எங்கேயோ தவறி போயிட்டான். அப்புறமா ஒரு ஆற்றுக்கு போனான். அந்த ஆற்றுல களைப்பாக இருக்குன்னு கொஞ்சமாக தண்ணி குடித்தான். தண்ணி குடித்த கிட்டுக்கு பக்கத்தில் ஒரு சத்தம், யாரோ பேசுகிற சத்தம். யார் அதுன்னு நல்லா உத்து கவனித்து பார்த்தா கிட்டுவோட அப்பா. கிட்டுவோட அப்பா, கிட்டு எங்கே இருக்க, கிட்டு எங்கே இருக்க, எங்கிருந்தாலும் வந்துடு, அப்பா இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்டு கிட்டுக்கு அச்சச்சோ, ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு நிம்மதியாகி நல்லா கண்ணை மூடி கவனித்து பார்த்தா இந்த பக்கம் சத்தம் கேட்குது, அந்த பக்கம் போகிறோம் அப்படின்னு நல்லா நின்று கவனித்த கிட்டுக்கு நதிக்கரைக்கு வலது பக்கமாக சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. அதை கேட்டு கிட்டு ஓடுனா ஓடுனா வலது பக்கமாக ஓட தூரத்தில் அவங்க வீடு தெரிய ஆரம்பிச்சுது. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் அவங்க அப்பா நிற்கிறதையும் பார்த்தான். அதை பார்த்த கிட்டுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஒரு வழியாக நாம் வீட்டுக்கு வந்துட்டோம், வீட்டுக்கு வந்துட்டோம்னு சந்தோஷமாக கற்றுக்கிட்டே கிட்டு அவங்க வீட்டுக்கு போக ஆரம்பித்தான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எப்பயுமே நம்பிக்கையை கைவிடக்கூடாது. ஒரு செயலில் இறங்குனா அதை கண்டிப்பாக நம்மளால் முடியும்னு நினைக்கணும்.